ஹாய், நான் உங்கள் ஞானப்பாட்டி. ஒரு சின்ன கதை. அடுத்தவங்க வாழக்கூடாதுன்னு நினைக்கிற, நம்ம தான் வாழணும், அடுத்தவங்க வாழக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன கதை. அதாவது ஒரு குளத்துக்கரையில் வந்து ஒரு தவளை வாழ்ந்து வந்துச்சு. அங்கே வந்து நிறைய பறவைகள் பூரா வந்து மீன் பிடிக்கிறதுக்கு வரும். மீன் பிடிக்க வந்தால் இதுக்கு அவங்க வந்து மீன் பிடிச்சி அவைய திங்கிறது வந்து இதுக்கு வந்து அதாவது அதை சாப்பிட விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு சின்ன எண்ணம். அது வந்து மீன் பிடிக்கிறதுக்கு வந்து கொக்கு, அந்த நீர்க்கொத்தி பறவை, அந்த இதெல்லாம் வந்து இந்த படித்தரையில் உட்காந்துருக்கும். மீன் வந்து மேலே மிதந்து வரும்போது அதை கொத்த போகும்போது பார்த்து இந்த தவளை பொந்துக்குள்ளேருந்து என்ன செய்யும், படக்குன்னு தண்ணிக்குள்ளே குதிச்சிடும். குதிச்சா அந்த மீன் பூரா கலைஞ்சு ஓடிடும். இதுகளுக்கு இரையே முடியாது. இது இந்த மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்கும். எப்பவும் பண்ணும். கொர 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 கொரன்னு ஒரு சவுண்டு விடும். சவுண்டு விட்டோன்னே மீன் பூரா கலைஞ்சிரும். இந்த மாதிரியே பண்ணும். அது அதில் வந்து இரைய யாரையும் சாப்பிட விடாது. அப்போ அப்படி இருக்கும்போது ஒரு நாள் இது பூரா வேறு இடத்துக்கு பறந்து போயிடும். பறந்து போய் வேறு இடத்துல எல்லாமே ஒரே இடத்துல கிடந்து இரை பெருக்கிட்டு கிடக்கும். அப்போ அங்கே ஒரு காக்கா வரும். காக்கா வந்து என்ன அவ்வளோ பேரும் ஒரே இடத்துல கிடந்தா எப்படி இரை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த படித்தரைக்கு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சொல்லும். உடனே அங்கே போனால் அப்படி ஒரு தவளை இந்த மாதிரி பண்ணிட்டு கிடக்கு, இரையே திங்க விட மாட்டேக்கு அப்படின்னு சொல்லி இதுவை பூரா சொல்லும். உடனே சரி அப்போ நான் போய் பார்த்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொக்கு இங்கே, இந்த காக்கா இங்கே வரும். இந்த படித்தரையில் வந்து அதே மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கும். மீன் பூரா வந்து மேலே வரும்போது பார்த்து இந்த தவளை பார்க்கும் காக்காவை. பார்த்துட்டு ஆஹா இன்றைக்கி ஒருத்தன் வந்துட்டான், இவனை விளாட்டு காட்டலாம் அப்படின்னு சொல்லி இதுக்கு மனசுக்குள்ளே ஒரு அப்படி ஒரு சந்தோஷம் தாங்க முடியல. மீன் மிதந்து மேலே வரும்போது பார்த்து இது கரையில் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கும். பார்த்துட்டே இருந்து என்ன செய்யும், தண்ணிக்குள்ளே பொத்துன்னு குதிச்சிடும். குதிச்ச உடனே மீன் பிடிக்க போச்சில் பார்த்து போயிட்டே அப்படின்னு சொல்லிட்டு இது சங்கடமாக இருக்கும். இப்படி தான் பண்ணுது போலுக்கப்பா எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி இது பார்த்துக்கிட்டு இருக்கும். இதை இதே மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்குது. அது ஒரு இரையும் எடுக்க முடியல. எடுக்க முடியாமல் கிடக்கு. இருந்தாலும் கர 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 கரன்னு கத்த ஆரம்பிச்சிடும். கத்த ஆரம்பிச்சோன்னே மீன் பூரா கலைஞ்சு ஓடிடும். இப்படி இருக்கும். இப்படி அன்றைக்கி பூரா போயிட்டு மறுநாள் ஆயிடுச்சு. மறுநாள் அதே மாதிரி பண்ணுது. சாயந்தரம் வரைக்கும் காற்று கிடக்கு, பண்ண முடியல. கடைசியாக தவளையை பார்த்து காக்கா சொல்லும், இந்த மாதிரி பண்ணாத, எங்களுக்கு இரையே கிடைக்க மாட்டேக்கு சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லும். இப்படின்னு சொல்லும். நான் என்ன பண்ணுறேன், நான் இப்படி தான் பண்ணுவேன் இந்த படித்தரைக்கு வந்தா அப்படின்னு சொல்லும். அப்படின்னு சொல்லி அப்போ அந்த காக்கா சொல்லும், தூக்கி கொண்டு என்ன செய்வேன், நல்ல பொட்டல் காடு வெயிலில் கொண்டு உன்னை கொண்டு போட்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லும். இது என்ன சொல்லும், நான் தாவி குதித்து கரைக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிடும். உடனே சொல்லும், சரி அதில் தானே தாவி குதித்து வருவா, நீ குளத்து தவளை, உன்னை கொண்டு போய் நடுக்கடலில் போட்டுருவேன், பெரிய பெரிய மீன்லாம் இருக்கும் தின்னுபிடும் அப்படின்னு சொல்லும். உடனே இது சொல்லும், நான் முங்கு நீச்சலில் கரைக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லும். உடனே அப்படியா சரி இரு அப்படின்னு சொல்லிட்டு இது பார்த்துக்கிட்டே இருக்கும். இது தண்ணியில் குதிக்க வரும்போது பார்த்து என்ன செய்யும், அது மீன் பிடிக்கிறதுக்கு பதிலாக தவக்காயை பிடிச்சிடும். தவக்காயை காற்று வாயில் கவ்விக்கிட்டு நேராக உயர்ந்த மரத்துக்கு கொண்டு போயிடும். கொண்டுட்டு போய் அங்கே கொண்டு கொண்டு போகும்போதே இது அழுவுது, என்னை தூக்கிட்டு போகாத, என்னை தூக்கிட்டு போகாதேன்னு அழுவும். நீ தண்ணிக்குள்ளே மீன் வரும்போது பார்த்து கொர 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 கொரன்னு சவுண்டு விட்றா அப்படின்னு சொல்லும். உடனே அது சொல்லும், அது ஏன் இயற்கையாக தான், எனக்கு என் உடம்புல நீர் சத்து இருந்தாலும் கத்துவேன், குறைஞ்சாலும் கத்துவேன், அது என்னோடய பொறப்பு அது அப்படின்னு தவளை சொல்லும். சரி அது போட்டோம், மீன் வரும்போது பார்த்து தண்ணிக்குள்ளே குதிக்கிறே எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும். அது நான் ஏன் பொறப்பே நான் குதிக்கிறது தான், அதனால தான் நான் குதிக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் மீன் வரும்போது பார்த்து கரெக்டாக குதிப்பியோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யும், நேராக கொண்டுட்டு மேலே போயிடும். மேலே போய் கவுத்தி காலுக்குள்ளே கவுத்தி வச்சுக்கிடும். வச்சுக்கிட்டு முதுகில் கொத்துது. கொத்துன உடனே இந்த தவக்காய் எப்படி அழுகுது பாருங்க, கவுத்தி கொத்தாத காக்கா என் கணவர் கண்டா விட மாட்டார் அப்படிங்குது. உடனே காக்கா என்ன சொல்லுது, கவுத்தி கொத்துறா தானே உன் கணவர் கண்டா விட மாட்டார், மலத்தி வச்சு கொத்துறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யுது, தவளை தூக்கி மலத்தி வச்சு காலுக்குள்ளே வச்சுக்கிட்டு மலத்தி கொத்துது. உடனே இது சொல்லுது, மலத்தி கொத்தாத காக்கா என் மன்னவர் கண்டா விட மாட்டார் அப்படிங்கு. இது என்ன, எவர் கண்டாலும் எங்கள் பொழப்ப பூரா கெடுத்துக்கிட்டு இருக்க, அதனால் உன்னை கொன்னா தான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிச்சு, மலத்தையும் கவுத்தியும் மாற்றி மாற்றி போட்டு கொத்தி கொன்று விட்டு. அப்போ எப்படி என்னது, உன் குசும்புனால உன் வாழ்வு இழந்து செத்து போனான். இது ஒரு சின்ன கதை, இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க மக்களே. நன்றி.